அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுக்கூர் மூர்த்தி. கருப்பு கவுனி சாகுபடி அரிசியை பற்றி ஒரு இளம் பெண் விவசாயி அவங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நம்மளோட கூற இருக்கிறாங்க. ஒவ்வொரு பெற்றோர்களும் வந்து தன் பசங்களை வந்து இப்போ டாக்டரு, இன்ஜினியரு, சாஃப்ட்வேரு இந்த மாதிரி பல லைனில் விடுவாங்க. ஆனால் இந்த சிறுவர்கள் என்னென்னா தன்னோட தந்தையார் செய்கிற தொழிலை பார்த்துட்டு படிப்பு ஒரு சைடு இருந்தாலும் கைத்தொழில்னு ஒன்று கற்றுக்கிறதுக்காண்டி இப்போ வந்து அவங்க வந்து விவசாயத்தை வந்து முன்னெடுத்து அவங்க செஞ்சிட்ருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோவிலே பார்க்கலாம். அந்த பொண்ணு வந்து தலையில் முண்டாசு கட்டிக்கிட்டு நாற்று பறிக்கிறது, அந்த பையனும் நாற்று பறிச்சுட்டு அதை வந்து இப்படி ஒரு நாற்று பறிக்கிறவங்க பெரியவங்க வந்து செய்வாங்களோ அதே மாதிரி இந்த நாற்றை வந்து தண்ணியில் அடிக்கிறது எல்லாமே அந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கலாம். அவங்க ஒரு ஜாலியாக இருந்தாலும் ஒரு சந்தோஷமாகவும் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுற வகையில் அதை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த நாற்று அலம்புறது அதுவும் பார்த்திங்கன்னா அதுவும் அவங்க செஞ்சிட்ருக்குறாங்க. நாற்று அலம்புறது வந்து அவங்க வயலில் கொண்டு போய் தூக்கி கொண்டு போடுவாங்க. அது வந்து ஒன்று ஒன்றா எடுத்து பண்ணுறது இந்த மாதிரி வேலைகள் செஞ்சிட்ருக்குறாங்க. இப்போ அந்த இளம் பெண் விவசாயி யார், இந்த ஊர், அவங்க வந்து இப்படி அந்த இயற்கை விவசாயத்தை பற்றி என்னென்ன தெரியும், அவங்களோட கருத்தை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வாங்க வீட்டுக்குள்ளே போவோம். வணக்கங்க.
வணக்கம்.
நீங்கள் யார், இந்த ஊர், உங்கள் பேர், நீங்கள் என்ன படிக்கிறீங்க, உங்களை பற்றி தகவலை சொல்லுங்கள்.
என் பேர் பிரித்திகாஸ்ரீ. நான் ரெண்டாவது படிக்கிறேன். எங்கள் ஊர் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் மருக்கூர் இருக்கு.
நன்றி. உங்கள் தகவல் பற்றி சொன்னீங்க. இப்போ நீங்கள் வந்து என்ன நெல் நட்டிருக்கீங்க?
கருப்பு கவுனி.
கருப்பு கவுனி நட்டிருக்கீங்க. நல்லது. கருப்பு கவுனின்னு சொல்கிறீங்க. இந்த பயிரோட மொத்த வாழ்வு நாள் எவ்வளவு?
150 நாள்.
150 நாள். சரி, இப்போ இந்த கருப்பு கவுனி நாற்று விட்டுலேருந்து இது வரைக்கும் எத்தனை நாள் ஆயிருக்கு?
105 நாள்.
105 நாள் ஆயிருக்கு. நீங்கள் உங்கள் கையை தூக்கி அந்த பயிரை பிடிங்க, நேராக அந்த முனை வரைக்கும் கொண்டு போங்க. உங்களோட வளர்ந்துருக்குது அந்த பயிர். ஆ சரி, நல்லது. இப்போ இந்த பயிருக்கு வந்து உங்கள் அப்பா வந்து இதுக்கு வந்து வளர்ச்சி ஊக்கி, அதாவது பயிர் வளர்ச்சி ஊக்கி பூச்சி வற்றிலாம் செஞ்சுருப்பாங்க. நீங்கள் வந்து என்னென்ன பயிர் வளர்கிறதுக்கு செஞ்சீங்க, பூச்சி வரட்டி என்னென்ன பயன்படுத்துனீங்க? ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா சொல்லுங்கள், மொத்தமாக சொல்ல வேண்டாம். அவங்க நீங்கள் சின்ன இளம் விவசாயியாக இருக்கிறீங்க, அந்தளவுக்கு எப்படி நீங்கள் சொல்லுவீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அதனால் இப்போ வந்து இந்த பயிர் வளர்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன இது பண்ணீங்க?
ஈயம், பஞ்சகாவியா, மீனமேலம், வெஸ்டர்ன் கம்போசர்.
நன்றி. இப்போ நீங்கள் 150 நாள் கருப்பு கவுனி வயசுன்னு சொல்லியிருக்கிறீங்க. இப்போ வந்து 105 நாள் தான் முடிஞ்சிருக்கு. இப்போவே கருது வந்திருக்க. இது வந்து எப்படி இன்னும் 45 நாள் எப்படி இது தாக்கு பிடிக்கும்? தாக்கு பிடிக்கும்னா அதுக்குள்ளே அறுவடை வந்துருமே, அதை பற்றி சொல்லுங்கள்.
இது வந்து இப்போ வர்றது போல தாய் கருது, இனிமே வர்றதால கருது தான் இப்போதான் வந்துகிட்டு இருக்கு.
ஓ, இப்போ நீ வந்தது போல் தாய் கதிர் தான் வந்திருக்கு. கிளை கதிருக்குள்ளே இப்போ தான் சூழ் திரண்டு இருக்கு. ஓகே, இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த தாய் கதிர் முன்ன விட்ட தாய் கதிர் ஃபுல்லாக வந்திருக்கு. வச்சு நடுறப்ப உள்ள அந்த இது ஃபுல்லாக இப்போ கருது வந்து இருக்குது. இதோட கிளைகள் ஃபுல்லாக, பக்க கிளைகள் ஃபுல்லாக இன்னுமே தான் அது சூழ் திரண்டு உங்களுக்கு பயிராகி நமக்கு வந்து ஈல்டு கொடுக்கும். இப்போ பயிர் வளர்ச்சி ஊக்கி பற்றி சொல்லிட்டீங்க. அடுத்ததுபடியாக இந்த 150 நாளுக்கு உள்ள பயிரோட இதை சொல்லிட்டீங்க. ஏன் இப்போ முன்னாடி கருது வந்திருக்கு, இனிமேல் ஏன் கருது லேட்டாக வர்றதுக்கான ரீசன் சொல்லிட்டீங்க. இப்போ வந்து இந்த பூச்சி மேலாண்மைன்னு இருக்கும், பூச்சி கட்டுப்பாடு, பூச்சி வரட்டின்னு சொல்லுவாங்க. உங்கள் அப்பாவும் செஞ்சுருப்பாங்க. நீங்கள் பூச்சி வரட்டி என்னென்ன பண்ணீங்க?
கற்பூர கரைசல், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது கரைசல்.
சரி, இஞ்சி பூண்டு பச்சை மிளகா வந்து நீங்கள் எப்படி பூச்சி வரட்டியாக எப்படி தயாரிப்பீங்க?
1 கிலோ மிளகா, அரை கிலோ இஞ்சி, அரை கிலோ பூண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சி மாட்டு கோமியத்தில் வைப்போம்.
நல்லது. இந்த அரிசி, இந்த நெல்லை ஏன் வந்து உங்கள் அப்பா பயிர் எடுத்துட்டாங்க?
இது வந்து மன்னோர்கள் சாப்பிட்ட அரிசி, புற்று நோயை குறைக்கும், சுகரை குறைக்கும், எல்லா அரிசியில பல நன்மைகள் இருக்கு.
இதை அறுவடை பண்ணி நீங்கள் இதெல்லாம் எப்படி நீங்கள் விற்பீங்க?
நாங்கள் இயற்கை அங்காடி ஒரு கடை வச்சுருக்கோம். இல்லை கொஞ்ச நாள் வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சு அப்புறமா தருவோம்.
ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா புரியலை.
இது வந்து வீட்டில் 3 மாதம் வீட்டில் சமையல் சாக்கில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இதே உடனே எடுத்தா பயிரில் உள்ள மருத்துவம் எல்லாம் போயிடும். அதனாலதான் கொஞ்சம் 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 நாள் கரைச்சி தான் எடுப்போம்.
அதாவது அவ சொல்கிறது நீங்கள் சொல்கிறது புரியுது. ஆனால் இன்னமும் நல்லா ஒரு கருத்துக்களோட சொன்னீங்கன்னா இன்னும் புரியுற மாதிரி சொன்னோன்னா, அதாவது உடனே நம்ம அவிக்கிறப்ப வந்து இந்த அரிசிக்குள்ள மருத்துவ குணங்கள் வந்து நமக்கு கிடைக்காது. இது வந்து 3 மாதம் 6 மாதம்னு வீட்டில் ஸ்டோர் பண்ணி அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பச்சையாவோ புழுங்கலாவோ நம்ம வந்து உரித்து கொடுக்குறப்ப வந்து இது முழு மருத்துவ பலனும் இந்த அரிசிக்கு இருக்குது. நீங்கள் சொல்கிறது புரியுது. அதனால இன்னும் ஒரு தெளிவாக சொன்னீங்கன்னா மக்களுக்கு நல்லா இருக்கு. சரி, இப்போ உங்கள் கடையில் எத்தனை வகையான அரிசி இருக்குது?
ஒரு 15 வகையான அரிசி இருக்கு.
இப்போ அரிசி 15 வகையான அரிசி இருக்குது. உங்களோட கான்டாக்ட் நம்பரை கொடுங்க. மக்கள் யாருக்கு வேணுமோ அவங்க வந்து ஃபோன் பண்ணி உங்கள் அப்பாவுக்கு கேட்பாங்க, கொண்டு போய் கொடுக்கலாம். நீங்கள் வந்து எத்தனை கிலோ வந்து விற்பீங்க?
அரை கிலோ 1 கிலோனா பேக்கிங் பண்ணி வச்சிருப்போம். என்ன வேணுமோ கொடுப்போம்.
உங்கள் தொடர்பு என்ன கொடுங்க.
7402679622.
672. ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து இந்த 2 5 வயசுலையும் நீங்கள் இந்த ஒரு இயற்கை விவசாயத்து மேலே ஒரு அக்கறை பட்டு உங்கள் அப்பாவுக்கு வந்து உறுதுணையாகவும் உங்கள் அண்ணன் வீடியோவும் நாங்கள் போட்டோம், நல்லா இருந்துச்சு. இப்போ நீங்களும் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற 7 வயசாகுது. இந்த வயசுலேயே இயற்கை விவசாயத்தை பற்றி ஒரு ஆர்வமும் இருக்குது. நல்ல ஒரு சிறந்த கருத்துக்களையும் சொல்கிறீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.